ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, கவலையும் கஷ்டங்களும் இருக்கின்றதே என்று கலங்காதே. இன்பமும் துன்பமும் போராட்டங்கள் நிறைந்தது தான் வாழ்க்கை. நீ கற்றுக்கொண்ட அனுபவங்களை வைத்து உன் லட்சியத்தை அடைய என்ன செய்வது என்று பயணிக்க வேண்டும். அதை தவிர கஷ்டங்கள் வந்துவிட்டது, நான் என்ன செய்ய போகிறேன் என்று இதை நினைத்து கவலைப்பட்டு நீ உட்கார்ந்து விட்டால் பிறகு நீ இதையெல்லாம் கடந்து வர வேண்டாமா? உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டாமா? இது எல்லாம் நிரந்தரம் அல்ல, இது எல்லாம் கடந்து போகும். தங்கமே, உனக்கான எதிர்காலம் காத்திருக்கிறது. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். இந்த வாழ்க்கையை நீ வாழும் வேண்டும் தானே? பிறகு இந்த கஷ்டங்களை நீ கடந்து வர வேண்டும் தானே? தங்கமே, உன் லட்சியத்தை அடைய வேண்டும் என்று உன் மனதில் என்றும் நீ நினைக்க வேண்டும். அதை வைத்து உன் முயற்சியை செய்யும்போது நீ நினைத்ததை அடைந்தே விடலாம். தங்கமே, யாராவது உன் மனதை கஷ்டப்படுத்தினாலும் கலங்காதே, அமைதியாக இருந்திரு, அதுதான் நல்லது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். என்னை மீறி உனக்கு எந்த பாதிப்பும் வராது. என்னை நம்பி இரு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று உன் மனதில் நினைத்துக்கொள். எப்போது வாராகி அம்மா என் கஷ்டங்கள் துன்பங்கள் என்று தீரும் என்று ஒவ்வொரு தினமும் இதையே நினைத்து கொண்டு நீ கவலைப்படுகிறாய் தானே? தங்கமே, ஏதோ நான் உன் அருகே தான் இருக்கிறேன். எங்கும் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நடக்காது என்று நீ நினைக்கும் செயலை நான் நடத்தி கொடுப்பேன். நான் உன் நிழலாக இருக்கும்போது கவலைப்படாதே. இனியும் துன்பங்கள் தொடராது. நீ நல்ல நிலைக்கு வரப்போகிறாய். எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவில் நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகிறாய். நீ சந்தோஷமாக வாழத்தான் போகிறாய். உன்னுடைய சோதனை காலம் எல்லாம் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. உனக்கு வேண்டியதை தர நான் வந்துவிட்டேன். நீ கேட்டதை தரப்போகிறேன் தங்கமே. உனக்காக நான் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் உன் நிழலாக உன் வாராகி அம்மா வருகிறேன். நீ மறந்து விடாதே. உனக்கென்று எழுதப்பட்டது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தங்கமே, இதை கேட்டதால் இனி உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று தெரிந்து கொள். உடனே உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். அதை உன் வாராகி அம்மா நிகழ்த்துவேன் தங்கமே.
நீ சந்தோஷத்தை பெற தயாராக இரு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்தே தீருவேன். உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்கள் கண்முன்னே நீ நன்றாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். உண்மையான பக்தியும் அன்பும் பொறுமையும் இருந்தால் மட்டுமே தான் உன்னை அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை தர முடியும். தங்கமே, உன் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வர அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் விலகிவிடும். இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக நீ வாழப்போகிறாய் தங்கமே. வாராகி அம்மாவிடம் சொல்லியும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது என்று கவலைப்படாதே. உன் மனதில் நினைத்ததை தெரிந்து கொண்டேன். எல்லாம் என் செயலில் தான் நடக்கிறது. என்னை மீறி எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்காது. நீயே சொல்ல போகிறாய், வாராகி அம்மா, நீங்க சொன்னது போல என் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகள் தீர்ந்து சந்தோஷமாக நான் இருக்கிறேன் என்று என்னிடம் சொல்லத்தான் போகிறாய். நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக வெற்றி நிச்சயம் தங்கமே. உன் வாழ்வில் மாற்றம் ஏற்படும். காரணம் இல்லாமல் இந்த பதிவு உன் கண்ணில் படாது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நடந்தாலும் என் வாராகி அம்மா பார்த்துப்பாங்க என்று என்னை முழுமையாக நம்பி இருப்பவர்களிடம்தான் நான் என்றும் இருப்பேன். காத்திரு தங்கமே, சரியான நேரத்தில் அனைத்தும் சரியாகும். அனைத்தும் நீ கேட்டதை தருவேன். உன் அத்தனை விருப்பங்களையும் நானே நடத்தி தருவேன். உன்னை வெற்றி பாதையில் பயணிக்க வைப்பேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். இப்போதும் நீ எதையாவது யோசித்து கொண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று உன் மனதில் நினைத்து கொண்டு மனதில் தெளிவு இல்லாமல் குழப்பத்துடன் இருக்கிறாய். தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று உன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்களுக்கு சரியான பதிலை அவர்களுக்கு நீ சொல்லாமல் நீ சிந்தனையில் எல்லாம் எதையாவது யோசித்து கொண்டு இருக்கிறாய். இப்படியே இருந்தால் எல்லாம் மாறிவிடுமா? நீ இப்படி குழப்பத்தில் இருந்தால் உன் மனதில் நிம்மதி கிடைக்குமா? தங்கமே, இந்த குழப்பங்கள் தான் உன்னை எதுவும் சரியாக செய்ய விடாது. ஏன் பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் செயலை செய். எல்லாமே நல்லதாகத்தான் முடியும். நல்லதை மட்டும் நினை. எதிர்மறையாக கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காதே. தங்கமே, நீ எதிர்பாராத நேரத்தில் நீ கேட்டதை, நீ ஆசைப்பட்டதை எல்லாமே உனக்கு தருவேன். உன் வாராகி அம்மனை நம்பியிரு. வாராகி அம்மனை நம்பி இருப்பவர்களை என்றும் நான் கைவிட்டதே இல்லை. நான் ஏமாற்றுவதும் கிடையாது. உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். தங்கமே, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்துவிடாதே.
தேவையில்லாத பேச்சுக்கள் பேசிவிடாதே. யார் என்ன செய்கிறோமோ அதுதான் மறுபடியும் வந்து சேரும். அமைதியாக இருந்தாலே போதும். அனைத்தும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் தங்கமே. மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாதே. தீய சொல்லால் பேசிவிடாதே. யார் மனதையும் கஷ்டப்படும் அளவிற்கு பேசிவிடாதே. எப்போதும் தான் உன் கைகளில் பிடித்து கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கை என் பொறுப்பில்தான் இருக்கிறது. நம்பிக்கையுடன் இரு. உன் வாராகி அம்மா கண் பார்வையில்தான் நீ இருக்கிறாய் என்று தெரிந்து கொள். என் வாராகி அம்மா எனக்கு நல்லதே செய்வார்கள் என்று முழுமையாக என்ன நம்பி இரு. இதையே சொல்லிக் கொண்டு வா தங்கமே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உனக்கான வெற்றிகளாக நான் மாற்றுவேன். நான் இருக்கும்போது தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாதே, கவலைப்படாதே. இனி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். மகிழ்ச்சியாக நீ வாழப்போகிறாய் நிச்சயமாக, உறுதியாக. தங்கமே, நம்பிக்கையுடன் இரு. எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.